ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
கவர்னரை கூப்பிட்டு பனையூர் பங்களாக்கு வர சொல்லியிருப்பா அப்படி விஜய், உங்களை நான் சந்திக்கணும், அதனால நீங்க என் பங்களாக்கு பனையூருக்கு வாங்கன்னு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ட்வீட்டை மட்டும் போட்டுட்டு சம்பவம் நடந்தும், அதுவும் எனக்கு தெரிஞ்சு சம்பவம் நடந்து ரொம்ப விகரசாயி இந்த படத்துல சொல்ற மாதிரி தூங்கிட்டு இருந்தேன். ஆமா ஐயோ எல்லாம் பேசுறீங்களா, இருங்க இருங்க நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி அவரோட ட்வீட் இருந்துச்சு. கவர்னர் மாளிகைக்கு வந்தவர் ஏன் வெளியில வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்க மறுக்கிறீர்கள்னா, உங்க
இல்ல போகும்போதே 10 கிளாஸ் இறக்கிட்டு பத்திரிகையாளர் அவ்வளவு பேர் நிக்கிறாங்க.
அப்ப பார்த்துட்டு தான் போனாரு, நீங்களா ஜன்னல் இருக்கியா பார்த்துட்டேன் அப்படின்னு.
இல்ல இல்ல, அது கிளாஸோட இறக்கலையே, அவர் பாட்டு போறாரு.
பொள்ளாச்சி சம்பவம் நடந்துச்சுல்ல, அப்பயும் புகார் கொடுத்த பொண்ணோட போட்டோ வெளில வந்துச்சு.
ஆமா
எங்க போனார் அண்ணாமலை? அப்ப எங்கேயோ இருப்பான்ல.
சார், அங்கே அமைதியா இருந்துரு சார். நைட்டு ஒரு சத்தம் போட்டாவே தெரிஞ்சிருக்கும்ல.
10:30 மணிக்கு பிரதருக்கு புதர்ல என்ன வேலைங்குவான்ல, அது மாதிரி நீ கேட்டா உன் பிரதருங்கிற.
அதானே.
நீங்க வந்து எம்ஜிஆரை விட பெரிய சூப்பர் ஸ்டாரா? எம்ஜிஆருக்கு இருந்த ஈர்ப்பை விட உங்களுக்கு மக்கள்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எம்ஜிஆரே குடிசைகளுக்கு இறங்குனாரு, கிராமங்களுக்கு போனாரு, பட்டி தொட்டி எல்லாம் இறங்குனாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு? நீங்க ஒரு கவர்னரை வந்து சந்திக்கிறப்ப அவர் வரக்கூடிய கார்களை பாருங்க. இப்ப பொதுவா கட்சி அலுவலகத்துக்கே வராருன்னா இனோவா கார்ல தான் வருது. ஆனா இன்னைக்கு கவர்னர் ஆஃபீஸ்க்கு வரப்ப ஸ்விஃப்ட் கார்ல தான் வருது. அதாவது ரொம்ப ஏழ்மையான ஒரு மனிதர் மாதிரி தன்னை காட்டுகிறாரே தவிர, ரோல்ஸ் ராய்ஸ் தமிழ்நாட்டில் வச்சிருந்த ஒரே நடிகர் விஜய் தாங்க.
Yes proudly presents 13th S-Con, S-Mart, multiple business, 270 plus stalls, 10,000 plus business visitors, 3,000 plus S members in just 2 days. January 4th and 5th, Chennai Trade Center.
அளவுக்கு அதிகமான தள்ளுபடியில் புத்தாண்டை கொண்டாடுங்கள். பிளிப்கார்ட்டின் அற்புதமான பொருட்களை கீழே உள்ள வியூ ப்ராடக்ட்டுகளை கிளிக் செய்து மகிழ்ச்சி பொங்கலை கொண்டாடிடுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் trichy surya அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட நாள் கழிச்சு மீண்டும் சந்திக்கிறோம், ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஃபாலோவர்ஸ்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, trichy surya எங்கே எங்கே அவர் எடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இன்னைக்கு அவருக்கெல்லாம் விருந்து கொடுக்கிற அளவுக்கு வந்திருக்கீங்க. இந்த முதல் கண்டென்ட்டா இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ஆளுநர் சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்பை நீங்க எப்படி நான் பாக்குறீங்க?
கவர்னரை கூப்பிட்டு பனையூர் பங்களாக்கு வர சொல்லியிருப்பா அப்படி விஜய், உங்களை நான் சந்திக்கணும், அதனால நீங்க என் பங்களாக்கு பனையூருக்கு வாங்கன்னு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். கவர்னர் இல்லை இல்லை நீங்க ராஜ்பவனுக்கு வாங்கன்னு சொன்னதுனால தான் இந்த 10 நாள் தாமதம்னு நினைக்கிறேன்.
அதான் நியூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருப்பாரா அப்படி?
இல்லை, ஒரு சம்பவம் நடக்கிறப்ப உடனே ரியாக்ட் ஆகணும் ஒரு பொலிட்டிக்கல் லீடர். கவர்னருக்கு தகுதி தராதாரமே இல்லாமல் போச்சு. எப்போ நீங்கள் savukku சங்கரை கூப்பிட்டு வச்சு நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்த்தீங்களோ அப்பயே உங்களுடைய இன்டென்ஷன் சார், அவருடைய ப்ரொஃபைல் பார்த்தீங்க, RN ரவியோட ப்ரொஃபைல்னா ரொம்ப ஹைலி குவாலிஃபைடு ப்ரொஃபைல். உண்மையிலேயே ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ரால இருந்திருக்காரு, இன்டெலிஜென்ஸ்ல இருந்திருக்காரு, ஐபியில் இருந்திருக்காரு.
ஆமா ஆமா
நீங்க அவர் இருந்த பகுதிகள் மாநிலங்கள் எல்லாத்துலேயுமே நக்சலைட்ஸை வந்து நிறையா கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறாரு.
அதிகமாக இருந்த பகுதி
அது இது மாதிரியான அவ்வளோ ஹை ப்ரொஃபைல் இருக்கிறவரை தமிழ்நாட்டுக்கு கொண்டுட்டு வந்து அவர் அதனால தான் எனக்கு இதுக்கு மேலே கவர்னராக வேணான்னு சொல்றாரு போல. அவளை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி நீங்க ஒண்ணுமே இல்லை, ரெட் ஜெயின்ட் ஒரு படத்தை ரிலீஸ் பண்றாங்க, அரசாங்க ஜியோவை மீறி காலையில ஸ்பெஷல் ஷோ நடத்திட்டாங்கன்னு இவன் savukku சங்கர் ஒரு வீடியோ போடுறான். இதற்கு உண்டான ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குன்னு சொன்னான்னு சொல்லி ஒரு ஆளுநர் நாளைக்கு ஒரு யூடியூபரை மரியாதை கொடுத்து கூப்பிட்டு நாளைக்கு நீங்க பாக்குறப்பயே நீங்க எந்த அளவுக்கு மேலிடத்துல இருந்து ஆட்டி வைக்கப்படுது, பிஜேபி எந்த அளவுக்கு கவர்னரை வைத்து திமுகவுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு ஒரு சில அரசியல் சூழ்நிலைகள்ல இப்படி சந்திக்க வைக்கிறீங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இப்ப விஜயை சந்திச்சால் இது திமுகவுக்கு ஒரு இக்கட்டான நிலைமையாக அமையும் அப்படிங்கிறதான் இதோட பிளேவா இருக்குது. 10 நாள் இல்லாம இருந்துட்டு வெறும் ஒரு ட்வீட்டை மட்டும் போட்டுட்டு சம்பவம் நடந்து, அதுவும் எனக்கு தெரிஞ்சு சம்பவம் நடந்து ரொம்ப விகரசாயி இந்த படத்துல சொல்ற மாதிரி தூங்கிட்டு இருந்தேன், ஆமா ஐயோ எல்லாம் பேசுறீங்களா, இருங்க இருங்க நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி அவரோட ட்வீட் இருந்துச்சு. நீங்க இன்னைக்கு வந்து அவர் அப்படியே கைப்பட எழுதிட்டாராம்.
லெட்ரு
என்ன இப்ப கைப்பட எழுதிட்டா இப்ப என்ன கை உடஞ்சு போயிருப்பதா? இது என்ன ஒரு இல்ல, அதான் அதாவது என்னன்னா ஏற்கனவே யார யாரோ அடிச்சு எழுதி கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு இவர் கைப்பட இப்ப இது கூட வேற எதையாவது பார்த்து எழுதியிருந்தாருன்னா என்ன செய்வீங்க?
இல்லை, இவ்வளோ நாள் விஜய் கை நாட்டுன்னு சொன்னோம்,
மனப்பூர்வமா அவர் எழுதினாருன்னு நமக்கு தெரியுமா?
கையெழுத்து அவர் தான், கண்ணடி வேற ஆளாக இருக்காம்ல.
ஆமா, மனப்பூர்வமா மனசுல இருக்கிறத அவர் எழுதினாருன்னு சொல்ல முடியுமா சார்? எல்லாமே நீங்க ஒரு கவர்னரை வந்து சந்திக்கிறப்ப அவர் வரக்கூடிய கார்களை பாருங்க. இப்ப பொதுவா கட்சி அலுவலகத்துக்கே வராருன்னா இனோவா கார்ல தான் வருது. ஆனா இன்னைக்கு கவர்னர் ஆஃபீஸ்க்கு வரப்ப ஸ்விஃப்ட் கார்ல தான் வருது. அதாவது ரொம்ப ஏழ்மையான ஒரு மனிதர் மாதிரி தன்னை காட்டுகிறாரே தவிர ரோல்ஸ் ராய்ஸ் தமிழ்நாட்டில் வச்சிருந்த ஒரே நடிகர் விஜய் தாங்க. ஏன் அவர் வீட்டுக்கு ரைடு வந்துச்சு, ஐடி ரைடு? நீங்க வருமான வரி கட்டல, நீங்க கார் வாங்கினதுக்கு இம்போர்ட் டாக்ஸ் கட்டலன்னு சொல்லி தானே பிரச்சனைகள் வந்துச்சு. இப்பயும் சரி, அவர் அரசியலுக்கு வந்தப்ப கேஸ் நடந்தப்பெல்லாம் கூட அந்த காரை விற்கல. அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறப்ப தான் அந்த காரை வித்தார். அந்த காரையும் வித்துட்டு சாதாரணமாலாம் இல்லை, இன்னும் 3 கோடி ரூபா 4 கோடி ரூபாய்க்கு 2 வண்டி எடுத்து வச்சிருக்காரு. அந்த வண்டிகள் அது உள்ளூர்ல வாங்கினதான், அதனால டேக்ஸ் கட்டி தான் ஆகணும்.
ஓ, அதுக்கு டாக்ஸி கட்டாரா?
நீங்க இது வெளியூர்ல இருந்து வெளிநாடுல இருந்து ஏற்றுமதி பண்ணதுக்கு மாட்டிக்கிட்டாரு. இப்ப இந்த வாகனங்களை உங்களுடைய சினிமா ஷூட்டிங்க்கு பயன்படுத்துறீங்க. ஆனா மக்களை சந்திக்க வரப்ப மட்டும் நான் சாதாரணமான மனிதன்னு 10 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா காரை வெளியில காட்டிக்கிறப்பயே உங்களுடைய நடிப்புங்கிறத சினிமாவில் மட்டும் இல்ல, அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகும் விஜய் வந்து மக்கள் மத்தியில நடிக்கிறாருங்கிறது தான் இந்த கருத்து.
இல்லை, ஒருவேளை நான் வந்தால் கூட்டம் கூடிருமோ அப்படின்னு நினச்சி கூட இந்த சாதாரண காரில் வந்திருக்கலாம்ல.
கூடட்டும் சார், என்ன சார் பிரச்சனை? ரஜினி நீங்க வந்து எம்ஜிஆரை விட பெரிய சூப்பர் ஸ்டாரா? எம்ஜிஆருக்கு இருந்த ஈர்ப்பை விட உங்களுக்கு மக்கள்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எம்ஜிஆரே குடிசைகளுக்கு இறங்குனாரு, கிராமங்களுக்கு போனாரு, பட்டி தொட்டி எல்லாம் இறங்குனாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு? எல்லா நடிகரும் நான் ஒன்று ஓப்பனா சொல்றேன், விஜயின்னு இல்லை, ஒரு சினிமா ஒரு சீரியல்ல நடிக்கிற ஒரு சாதாரண கதாபாத்திரம் வந்தா கூட ஒரு 10 பேர் போய் நின்று போட்டோ எடுக்க தான் செய்வான். என்ன பிரச்சனை? ஓட்டு மட்டும் வேணும், நாளைக்கு நீ பக்கத்துல வேணா வந்து கையை கொடுத்தான் தடவனா போட்டோ எடுத்தானா கொடுக்க மாட்டியா? கொடுங்க.
ஏன் உங்களுக்கு அந்த பிரச்சனை என்ன? கூட்டம் வரட்டும் சார்,
இல்ல கூட்டம் வந்தா பாதுகாப்பு பிரச்சனை வரும் அப்படின்னு தானே ஒரு தரப்பு சொல்லப்படுது.
அதெல்லாம் சட்டம் ஒழுங்கு பார்க்குறப்ப போலீஸுக்கு பிரச்சனை. உங்களுக்கு நீங்கள் வேணும்னா அவங்க நாளைக்கு அதுக்கு உண்டானதை ப்ரொவைட் பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ மாநாடு நடத்துகிறப்ப மட்டும் கூட்டம் காட்டணும், மாஸ்க் காட்டணுங்கிறப்ப உங்களுக்கு கூட்டம் தேவைப்படுது. ஆனால் வெளியில் வந்தால் மற்ற நேரத்தில் கூட்டம் பார்த்துருவாங்க, வரமாட்டேன் அப்படிங்கிறது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும்? இப்போ ஆளுநர்கிட்டயே இதில் முதல்ல ஆளுநர் முதல்ல வாங்குறதுக்கு வெக்கப்படணும். விஜயோடைய மனுவை ஆளுநர் வாங்குறப்ப கொஞ்சமாச்சு வெக்கப்படணும். நீங்கள் இல்லை, அவர் அமலா ஆளுநராக இருக்கிறதுக்கே வெக்கப்படணும்.
இல்ல எதுக்கு வைக்கப்படணுங்கிறீங்க?
பிஜேபியோட ஆட்சியில் இவர் போய் நாளைக்கு இவ்வளோ ஒரு ஹை ப்ரொஃபைலில் கூப்பிட்டு வந்து இங்கே காமெடி பீஸ் மாதிரி ஆக்குனதுக்கு நீங்கள் இன்னும் ஆளுநர் அடுத்த ஆள் யாரை போடுறதுன்னு தெரியாமல் இருக்கிறதுனால காலாவதி ஆன பிறகும் இன்னைக்கு இங்கே தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கவர். எல்லா பல்கலைக்கழகத்தோடைய சான்சலர் யாரு?
கரெக்ட், அதான் நானும் கேட்க வரேன். இது விஜய்க்கு தெரியாதா?
ஆளுநர். தெரியுங்களா? சரிங்க,
ஒட்டுமொத்த யூனிவர்சிட்டிக்கும் இவர் தான் வேந்தன்னு தெரியுமா தெரியாதா?
ரைட்டு.
அவர்கிட்ட போய் ஏன் மனு கொடுக்கணுங்கிறேன் விஜய்.
இப்போ அவரு தான் அரசியல் புரியல, அவருக்கு தான் தெரியல, தன் இருப்பை காட்டிக்கணும்னு நினைக்கிறாரு. 10 நாள் கழிச்சு இன்னைக்கு தான் கவர்னர் அப்பாயின்மெண்ட் கிடைச்சதுனால தான் சார் மதியம் 1 மணிக்கு சந்திக்கிறோம்னு காலையிலே இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பா இன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் கைப்பட லெட்டர் எழுதுறாரு. அதை எழுதிட்டு பேசும் பொருளாக்கி இன்னைக்கு வந்து கவர்னரை சந்திக்கிறார். சரி, பத்திரிகையாளர் சந்திப்பு நடிக்க பார்க்க வேண்டியதானே? நீங்க கவர்னர் மாளிகைக்கு வந்தவர் ஏன் வெளியில வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்க மறுக்கிறீர்கள்னா உங்க
இல்ல போகும்போதே 10 கிளாஸ் இறக்கிட்டு பத்திரிகையாளர் அவ்வளவு பேர் நிக்கிறாங்க.
அப்ப பார்த்துட்டு தான் போனாரு. நீங்களா ஜன்னல் இருக்கியா பார்த்துட்டேன் அப்படின்னு.
இல்ல இல்ல அது கிளாஸோட இறக்கலையே, அவர் பாட்டு போறாரு. அங்க பொதுமக்கள் யாரும் இல்லையே.
இல்ல ரிட்டர்ன் வரப்ப கேட்டுக்கிட்ட முன்னாடியே நிப்பாட்டி இறங்கி இப்படின்னு நான் தான் அந்த வண்டிக்குள்ளார இருந்தேன், நான் தான் போயிட்டு வந்தேன், அங்க உள்ள ஏஐ போட்டோலாம் இல்ல,
இல்ல அது வேற மாதிரி விமர்சனம் வந்துன்னு இறங்கி கை காமிச்சிருக்காரு.
சும்மா நாளை காட்டிட்டு போயிட்டார். நான் என்ன கேட்கிறேன்னா, பத்திரிகையாளர்களை சந்திச்சு நீங்க ஆளுநரை எதுக்கு சந்திச்சீங்க, என்ன நீங்க சொல்ல வரீங்கன்னு நீங்க சொல்ல வேண்டியதானே. நீங்க ஏன் அதை சொல்ல மறுக்கிறீங்கன்னா, நாளைக்கு உங்களுக்கு ஸ்கிரிப்டட் டேட்டாஸ் மட்டும்தான் ஓடுது. பத்திரிகையாளர்களை சந்திச்சு அவங்க கேள்வியை எதிர்கொள்றப்ப உங்களுடைய உண்மையான முகம் நாளைக்கு உடஞ்சிரும், அந்த குட்டு வெளிப்பட்டுருங்கிறதுனால தான் நீங்க சந்திக்க மறுக்கிறீங்க. ஒரு பத்திரிகையாளரை சந்திக்கிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு அரசியல் கட்சி தலைவர் நாளைக்கு நீங்க நியாயம் கேட்கிறேன், நீதி கேட்கிறேன், ஆட்சியாளர்களை குறை சொல்றேங்கிறத எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்? ஆளுநரை பொறுத்த வரைக்கும் விஜய் அரசியல் தெரியாதவர், ஒரு மாசத்துக்கு முன்னாடி அரசியல் கட்சி நடத்தின ஆரம்பிச்சாரு, அதனால அவர் செய்யறாருன்னா வேற. நீங்க இன்னைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சருக்கும் இதற்கு அலிகேஷன் வைக்கிறீங்க, இந்த சம்பவத்துக்கும் தமிழ்நாடு அரசை அலிகேஷன் வைக்கிறீங்க, காவல்துறையை அலிகேஷன் வைக்கிறீங்கிறப்ப அப்ப ஆளுநர் மட்டும் என்ன விதிவிலக்கு?
ஆமா அதானே
அவரும் நாளைக்கு அது சரி சார், நான் கேட்கறது கேமரா நாளைக்கு வேலை செய்யல, பொந்துக்குள்ளார பக்கத்துல செவுத்துல ஓட்டை இருந்துச்சு, இவ்வளவு கதை பேசுறீங்களா, சான்சலர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? அவருடைய சார் அவர் வீட்டுல இருந்து வாக்கிங் போனாலே யூனிவர்சிட்டிங்க நீங்க ஆமா, நீங்க ஒன்றும் கஷ்டப்பட்டுக்கிட்டு பயணம் பட்டெல்லாம் போக வேணாம்.
தெரியாதா இது மாதிரி இடம் இருக்குன்னு தெரியாதா? ஏத்தாப்புல தானே சார்
உங்களுடைய வீட்டில இருந்து அரை அடி தூரம். இன்னைக்கு வந்து அண்ணாமலை சொல்றாரு, ராஜ்பவன் ஒரு ஆளுநர் மாளிகைக்கு பக்கத்துல இருக்கிற இடத்துலயே ஒரு பெண்ணுக்கு இப்படி நடக்குதுன்னா அப்படிங்கிறாரு. நாளைக்கு நான் கேட்கற சரி, ஆளுநர் மாளிகையில இதுக்கு முன்னாடி நடக்கலையா? நிர்மலா தேவின்னு ஒரு வழக்கு, ஒரு டோட்டலா கேரக்டரே மறந்துட்டீங்க எல்லாரும். அந்த அம்மாவும் ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு ப்ரொஃபஸராக இருந்தவங்க, ஆடியோ வெளியில ரிலீஸ் ஆச்சு. கல்லூரியில படிக்கக்கூடிய பெண்களை அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டு இன்னைக்கு இந்த சாருங்கிற வார்த்தை யாருன்னு இவ்வளவு பிரச்சனை பண்றீங்களே, அந்த சாருங்கிறத விட நாளைக்கு சார் சாருங்கிறத விடுங்க, கவர்னர்னு ஓப்பனா பேசின ஆடியோ வெளில வந்துச்சுல, 3 பேருமே இன்னைக்கு அந்த பல்கலைக்கழகத்தில் இருந்த 3 ப்ரொஃபஸருமே, நிர்மலா தேவி முத கொண்டு மீதி 2 பேருமே ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க நீதிமன்றம்.
அருப்புக்கோட்டை அதிமுக நோட்டீஸ் விட்டுருவாங்க.
130க்கு மேல விட்னஸ் விசாரிச்சிருக்காங்க. உண்மை நடந்திருப்பதை கண்டறிந்து நாளைக்கு அவங்கள கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்கீங்கன்னா அப்ப ஆளுநர் எங்க போனார்? நீங்க ஆளுநரை தனிப்பட்ட முறையில் நிர்மலா தேவி சந்திக்க வந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் ரிலீஸ் ஆச்சு.
ஆமா
நீங்க பிஜேபி ஆட்சியில் நாளைக்கு பன்வாரிலால் புரோஹித் கவர்னரா இருந்தப்ப நீங்க போட்டு வச்சிருந்த கவர்னருக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்தோம்னா இதை அமுக்க முடியாது, இது வெடிச்சிரும், இது கண்டிப்பா பெருசா இருந்து தெரிஞ்சோன்னா அழகா கவர்னரை மாத்திட்டு சப்ஜெக்டை முடிச்சுட்டு போனீங்களே தவிர, இன்னும் ஆனால் குற்றவாளிகள் நாளைக்கு தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். எதுக்காக பண்ணாங்க? அவங்களும் காலேஜ் பிள்ளைங்களை தானே பண்ணாங்க.
ஆமா, இத்தனைக்கும் ஒரு பத்திரிகையாளர் வந்து கன்னத்துல அடிச்சார் இல்ல சார்?
அப்புறம் கரெக்டு தான் சார். இப்ப இதுக்கெல்லாம் எங்க கொந்தளித்தீர்கள்?
கண்டிப்பா சார், மீண்டும் மற்றொரு நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி.
நன்றி.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.